ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சுவையான ஷீலா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளிக்கரைசல், தாளிக்க எண்ணெய், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், மீன் மசாலா தூள், வெந்தயம், கொஞ்சம் மஞ்சள். கட் பண்ண வெங்காயம் தக்காளியோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க மீன் குழம்பு இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுப்போம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோட அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு புளி கரைசல் இதோட சேர்த்துக்கலாம். இதோட மிக்சர் ஜார் கழுவுன தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் மீன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்துறதுனால கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் அதோட சேர்த்திக்கோங்க. குழம்பு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஷீலா மீனை குழம்புல போட்டுக்கலாம். வஞ்சர மீனுக்கு அடுத்தபடியாக நல்ல டேஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு மீன் தான் அந்த ஷீலா மீன். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமே உடஞ்சிருங்க. அதனால் நிறைய கலரக்கூடாது இந்த மீனை.
ஆல்மோஸ்ட் இப்போ வெந்துடுச்சு. குழம்பும் நல்லா கொதிக்குது. எப்படி வெந்திருக்குதுன்னு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். மீன் பாதி வெந்துடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு ஃபுல்லாக மீனில் இறங்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூடாக சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.